நேத்து சூரிய பகவான் ஜன்னல் பக்கம் அருள் புரிய காட்டியுமே நான் ஒரு பக்கம் கற்கள்லயே இருந்து கிச்சனே ரெண்டாக்கி வச்சிருந்தேன். நேத்து ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, அவங்க இப்ப கன்சீவா இருக்காங்க. ஆனா இப்போ அவங்களுக்கு ஒன்பதாவது மாசம். அஞ்சு சோறு சாப்பிடணும் அப்படின்னு ஆசையா இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன, இதோ உங்களுக்காக அப்படின்ட்டு நேத்து நாள் நல்லா இருந்துச்சா, சரி நானே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இந்த
துவையலை இந்த தாளிப்பு கரண்டில செஞ்ச ஒரே ஆள் நானா தான் இருப்பேன். எல்லாத்துக்குமே சைடிஷா ஒரே துவையல் மட்டும்தான் அரைச்சிருந்தேன். செகண்ட் பேபிங்கிறதுனால அவங்க எதுவும் பெருசாலாம் செய்யல.
இல்ல.
நேத்து தேங்காய் சாதம், தயிர் சாதம், அப்புறம் புளி சாதம் கொஞ்சம், ஆஹ் சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சம் என்ன ஹெல்த்தியா இருக்கட்டும் அப்படின்னு வரகரிசியில செஞ்சிருந்தேன். அப்புறம் லெமன் சாதம், அரைச்ச கடலை பருப்பு துவைய, அப்புறம் ஊறுகாய் தாளிச்சிருந்த வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த ஊறுகாய் இருந்துச்சு, அதையுமே வச்சு மேனேஜ் பண்ணிட்டேன். ஒருத்தவங்களுக்கு நம்ம செய்யறது ஆசையா செஞ்சோம்னாவே அதுல அன்பு கலந்துருக்கும், அது இன்னும் டேஸ்டா தான் இருக்கும். நான் இன்னும் கூடுதல் நட்போடையே செஞ்சிருப்பேன் போல, எல்லாமே நல்லா தான் வந்துருந்துச்சு.
அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் பவுடர் மட்டும் தான் அடிச்சுட்டு தலையை மட்டும் சீவிட்டு ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் ஒரு மஞ்சள் நீராட்டு விழா, அதுக்கு தான் போயிருந்தேன்.